இந்த பாலா திரிபுரசுந்தரி உருவான வரலாறு, அதோட பின்னணி என்ன அப்படின்றது குறித்து சொல்லுங்க.
அந்த பாலையும் ஒரு அவதாரம் பண்ணுறா ஒரு அசுரனை வதம் பண்ணுறதுக்காக. ஆனால் நம்ம நினச்சிட்டு இருக்கோம் குழந்தை ரூபம்தான் குழந்தை, ஆனால் அவள் காளியோட சொரூபம். கோடி ரூபா ஒருத்தர் வச்சுருக்கார். ஒரு எங்கிட்ட மலேசியாலேருந்து எனக்கு கால் வருது, முனீஸ்வரர் கோயில் கட்டணும் ஐயா, எனக்கு நீங்கள் வந்து அடிக்கல் நாட்டு வச்சு எனக்கு ஆரம்பிச்சு வைங்கிறாங்க. நான் சொன்னேன், வரமாட்டேன், முனீஸ்வரர் எனக்கு ஒரு சொல்லட்டும், சும்மா சர்வசாதாரணமாக வந்துட்டு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்னா அது எனக்கும் பாதிப்பு, அவங்களுக்கும் பாதிப்பு.
எல்லா கோவில்களுக்கும் ஒரு விசேஷம், ஒரு தனி பலன் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த மாதிரி இந்த சொறையூர்ல கட்டிட்டு இருக்க திரிபுர பாலசுந்தரி கோவில்ல என்ன மாதிரியான விசேஷம், என்ன பலன்கள் கிடைக்கும் சார்?
கிடைக்குங்கிறதோட கிடச்சிருக்கு. சொறையூரில் பாலா வந்து அங்கே கொண்டு போகிறோம். பாலாவை நீங்கள் அழைச்சி கொடுத்துருங்க. அவள் 2 நாள் யோசிச்சுட்டு உடனே அடுத்த செகண்ட் நாங்கள் பாலாவை அழைக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி பாலாவை சுவாகதம் பண்ணது அவள் தான். பண்ணவாளுக்கு என்ன பலன் அப்படின்னா, கிட்டத்தட்ட அவளுக்கு ஒரு 30-40 வருஷம் கழித்து தான் ஒரு பொண்ணு பிறந்திருக்கா. நம்மக்கிட்ட ஒரு ரூபா கூட கிடையாது. பிக்ஷாம் தேகி பார்வதின்னு சொல்லி போகிறோம், திடீர்னு போகிறோம், திடீர்னு அங்கே உட்காந்துட்டோம். என்ன பண்ண போகிறோம் தெரியாது. பாலா கோயில் கட்டணும், அவள் சொல்லிட்டா கட்டணும்.
Sriram Guruji சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஸ்ரீராம் குருஜி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவருடைய வாழ்க்கையில இந்த ஆன்மீகம் அப்படின்றது எப்படி தொடங்குச்சு, அவருடைய அந்த கடந்த கால வாழ்க்கையில இருந்து இப்போ இருக்க வாழ்க்கை வரைக்கும் ஆன்மீகம் எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்றது நிறைய விஷயங்கள் குறித்து இன்னைக்கு அவர் நம்ம கூட பேச இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ பாலா திரிபுரசுந்தரி அப்படின்ற அந்த சாமியோட பேரை கேட்டாலே எல்லாருக்குமே ஒரு குழந்தை தெய்வம் அப்படின்றது தெரியுமே தவிர அவங்க அம்பிகையின் ஒரு ஸ்வரூபம் அப்படின்ற கதையை நிறைய பேருக்கு தெரியாது.
ஆமாம் ஆமாம்.
இந்த பாலா திரிபுரசுந்தரி உருவான வரலாறு, அதோட பின்னணி என்ன அப்படின்றது குறித்து சொல்லுங்க.
பாலாவானப்பட்டவள் பார்வதி பரமேஸ்வரர் கூடிய கந்தர்வ ரூபமாக ஒரு அசுரனை அழிக்க வந்த ஒரு குழந்தை பாலையா. எப்படி முருகன் வந்து ஷடானனம் குங்கும ரத்ன வர்த்தனம், ஷடானனம்னு ஆறு ரூபமாக வந்தாரோ அதே மாதிரி தான் அந்த பாலையும் ஒரு அவதாரம் பண்ணுறா ஒரு அசுரனை வதம் பண்ணுறதுக்காக. ஆனால் நம்ம நினச்சிட்டு இருக்கோம் குழந்தை ரூபம்தான் குழந்தை, ஆனால் அவள் காளியோட சொரூபம். என்னென்னா காளி யாருன்னா தசமகா வித்யா, 10 வித்தைகள் இருக்கக்கூடிய அம்பாள். அந்த அம்பாளோட குழந்தை தான் இந்த பாலா திரிபுரசுந்தரி.
பாலைன்னு சொல்லலாம், பாலா திரிபுரசுந்தரின்னு சொல்லலாம். ஏன்னா பாலைன்னா நிறைய பேர் அம்பாள் ரூபமாக இருக்குது. அம்பாள் புவனேஷ் எப்படி இருக்காளோ அந்த ரூபமும் அவளுக்கு இருக்குது. பாலா திரிபுரசுந்தரிக்கு ரொம்ப குட்டி குழந்தைங்கிறதுனால அவள் அவதாரம் பண்ணது எதுனா ஒரு அசுரனை வதம் பண்ணுறதுக்காக வந்தக்கூடிய ஒரு குழந்தை தான் பாலா திரிபுரசுந்தரி.
ஒரு கோவில் கட்டுறது அப்படின்றது ரொம்ப சாதாரண விஷயம். சாரி, ஒரு கோவில் கட்டுறது அப்படின்றது ரொம்ப சாதாரணமான விஷயம் கிடையாது. நிறைய தடங்கள் வரும், நிறைய பண கஷ்டம், மன கஷ்டம்னு பல விதத்துல கஷ்டங்கள் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் ஒரு கோவில் கட்டியிருக்கீங்க, பல கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. அதெல்லாம் எப்படி எதிர்கொண்டு தாண்டி வந்தீங்க அப்படின்றத சொல்லுங்க சார்.
அம்பாளோட கிருபையில் சும்மா சர்வசாதாரணம்லாம் நம்ம கோயில் கட்டலை, எல்லாருக்கும் இருக்கிற சமந்தான். ஆனால் இன்றைக்கி வரலுமே நம்மளுக்கு அந்த அந்த ஊரில் சிலப்பட்ட ஒரு கஷ்டங்கள்லாம் இருக்குது. நம்ம ஒரு பூமியில் போய் ஒரு காலை வைக்க ஒரு வீடு கட்டணுன்னாலே நம்மளுக்கு எவ்வளோ சிரமங்கள் இருக்கும், பணம் இருக்கணும். இப்போ இந்த ட்ரஸ்ட்டு ஸ்ரீ பாலஸ்கந்த பீடம் ட்ரஸ்ட்டுன்னு நம்ம ஒரு ட்ரஸ்ட்டு தான் வச்சு தான் நம்ம இந்த விஷயத்தை பண்ணுறோம். நிறைய இடைஞ்சல் வந்தது. இடைஞ்சல்னால் சும்மாலாம் வராது. டேரெக்டாக சொல்லாமல் இன்டைரக்டாக சொல்லி நம்மளுக்கு விஷயங்களை தடுக்கிறதுக்கு வரலாம். அரசியல் ரீதியாக நம்மளுக்கு தடங்கள் வரலாம். இந்த கோயில் எது கட்டுறீங்க, இங்கே எது கட்டுறீங்க அப்படின்னு. நம்ம எல்லாத்துக்கும் மூலதனம் நான் கான்ஃபிடண்ட்டாக இருக்கேன். அம்பாள் எனக்கு கொடுத்த ஒரு வேலை இது. ஏன்னா நம்ம லைஃபானப்பட்டது ஒரு வளர்ந்தோம், படித்தோம், கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், குழந்தை பெற்றுக்கிட்டோம்னா இல்லை, அது நிரந்தரம் இல்லை. அதெல்லாம் வந்து ஒரு வழிப்போக்கில் வரக்கூடிய ஒரு விஷயம். இப்போ நான் பண்ணுறோமே இந்த கோயில் ஆனப்பட்டது கட்டுமான பணி அப்படிங்கிறபோது, அந்த கட்டுமான பணி அப்படின்னா ஒரு பேஸ் போடுறோம், அந்த பேஸில் ஒரு தடங்கள் வரும் கண்டிப்பாக. ஒரு கோயில் சும்மா ஒரு முருகர் கோயில் கட்டுறான், ஒரு பிள்ளையார் கோயில் கட்டுறான்னாலும் சீக்கிரத்தில் கட்டிட முடியாது. ஏதாவது இடைஞ்சல் வரும். பண்ணுற வேலைக்காரன் ஏதாவது கால் அடிபட்டுப்பான். கோடி ரூபா ஒருத்தர் வச்சுருக்கார். ஒரு எங்கிட்ட மலேசியாலேருந்து எனக்கு கால் வருது, ஒரு லட்ச கோடி என்கிட்ட பணம் இருக்குது, அங்கே மலேசியாவில் ஒரு கோயில் கட்டணும். என்ன கோயில் கட்டணும்னு கேட்கும்போது அவருக்கு பிடிச்ச கோவில் முனீஸ்வரர். முனீஸ்வரர் கோயில் கட்டணும் ஐயா, எனக்கு நீங்கள் வந்து அடிக்கல் நாட்டு வச்சு எனக்கு ஆரம்பிச்சு வைங்கிறாங்க. நான் சொன்னேன் வரமாட்டேன். முனீஸ்வரர் எனக்கு ஒரு சொல்லட்டும், சும்மா சர்வசாதாரணமாக வந்துட்டு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்னா அது எனக்கும் பாதிப்பு, அவங்களுக்கும் பாதிப்பு. நான் கட்டி ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா அந்த கட்டி கும்பாபிஷேகம் பண்ணி அவங்க ஒரு நடைமுறைக்கு வர வரலும் என்னோடய பொறுப்பு. அப்படிங்கிற போது அம்பாள் என்ன பண்ணிட்டான்னா, உனக்கு இதாண்டா அப்படின்னு விதிச்சுட்டா. நம்ம கஷ்டத்தை தாண்டி தான் வந்திருக்கோம். இப்போ பேஸ் போட்டு ரூஃப் போட்டு பாலாவை உள்ளே வச்சுருக்கோம், அவ்வளோதான். இன்னும் கட்டுமான பணிக்கு வேண்டிய தனங்கள்லாம் தேவை. செங்கல் தேவை, மணல் தேவை, கம்பி தேவை, நிறைய விஷயங்கள் தேவை தான் படுது. ஆனாலும் சாமானியமான இருக்கிற ஒரு மக்கள் வீட்டில் ஒரு பிள்ளையார் வைக்கணும்னு நினைக்கிறாங்க.
அது அந்த காலத்தை என்ன பண்ணிட்டோம்னா, முக்கு அப்படின்னா 4 மூலைக்கு ஒரு இருந்தால் பிள்ளையார் வாசலில் வைக்கலாம்னு சொல்லியிருக்கு. 4 மூலைக்கு எதுக்குன்னா அது 4 மூளை அப்படிங்கிறதுனால திருஷ்டி வரமாக இருக்கணும், சௌக்கியமாக இருக்கணும் எல்லாருக்குங்கிறதுனால ஒரு பிள்ளையார் வச்சுது. இப்போ மூளைக்கு மூளை பிள்ளையார் இருக்குது இல்லையா? பிள்ளையார் வைக்கிறதோ ஒரு கோவில் கட்டுறதோ இப்போது பெரிய விஷயமா நடக்கிறது முருகரையும் வாராகியும் பிடிச்சுட்டாங்க. அவங்க 2 பேரையும் வீட்டில் வச்சுக்கிறாங்க. வச்சுக்கிற தப்பு கிடையாது, வச்சுக்கலாம் தாராளமாக, படமாக வச்சுக்கலாம். சிலையாக வச்சுக்கிறதுக்கு கிடையாது கெப்பாசிட்டி எவ்வளோன்னா இந்த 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 கை அளவு, உள்ளங்கை அளவுக்கு தான் வச்சுக்கலாம். வாராகி வச்சுக்கலாம், எல்லா சுவாமியும் வச்சுருந்தா அதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. அஷ்டமி பஞ்சமி வாராகிக்கு சொல்கிறேன். அந்த தினத்தில் ஒரு பாலாயாவது விட்டு அவளுக்கு பிடிச்சது பானகம், அதுக்கப்புறம் ஒரு ஸ்வீட்டு, ஏதாவது ஒரு சக்கரை பொங்கலோ ஏதாவது ஒரு நைவேத்தியம் பண்ணணும்னு ஒரு விதி. நம்ம என்ன ஆசைக்கு நம்ம ஒருத்தர் சொல்லியிருப்பார், அதை வாங்கிட்டு உடனே நம்ம இங்கே வச்சுட்டோன்னா அதோட பலாபலன் சொன்னவருக்கும் போகும், நம்மளுக்கும் வரும். இந்த கோயிலானப்பட்டது அவ்வளோ சாதாரணமாக கட்ட முடியாது, சிரமத்தோடு தான் கட்டின்ட்டு இருக்கோம்.
இப்போது நெமிலியில் பார்த்தீங்கன்னா ஒரு பாலாம்பிகா கோவில் இருக்குது. இப்போ நீங்களும் சொறையூரில் பால திரிபுரசுந்தரி கோவில் கட்டிட்டு இருக்கீங்க. எல்லா கோவில்களுக்கும் ஒரு விசேஷம், ஒரு தனி பலன் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த மாதிரி இந்த சொறையூரில் கட்டிட்டு இருக்க திரிபுர பாலசுந்தரி கோவிலில் என்ன மாதிரியான விசேஷம், என்ன பலன்கள் கிடைக்கும் சார்?
கிடைக்குங்கிறதோட கிடச்சிருக்கு. சொறையூரில் பாலா வந்து அங்கே கொண்டு போகிறோம். பாலாவை ஸ்பான்சர் பண்ணுற மேடம் இங்கே ஒரு குரோம்பேட்டையில் இருக்கா. அவள் வந்து ஒரு கிட்ஸ் ஒரு ஸ்கூல்னு வச்சுருந்தா. அவளுக்கு குழந்தை இல்லை. அவள் ஆத்திர முதல்ல ஒரு கிரகப்பிரவேசத்துக்காக போகிறோம். அதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவள் சொல்கிறா, இந்த மாதிரி ஒரு ஸ்கூல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம், அங்கே ஒரு ஹோம் பண்ணணும் அப்படின்னு. நான் சொல்கிறேன் பண்ணலாம் அப்படின்னு. அப்போது ஆரம்பித்தது தான் அவளுக்கு நான் சொல்கிறேன், பாலா யார்கிட்ட கேட்கணும்னு ஒரு பாக்கியம் என்னமோ இல்லையோ. எனக்கு திடீர்னு முதல் நாள் பேசுகிறாங்க, மறுநாள் காத்தால அவங்ககிட்ட சொல்கிறேன், பாலாவை நீங்கள் அழைச்சி கொடுத்துருங்கோ. அவள் 2 நாள் யோசிச்சுட்டு உடனே அடுத்த செகண்ட் நாங்கள் பாலாவை அழைக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி பாலாவை ஸ்வாகதம் பண்ணது அவள் தான். பண்ணவாளுக்கு என்ன பலன் அப்படின்னா, கிட்டத்தட்ட அவளுக்கு ஒரு 30-40 வருஷம் கழித்து தான் ஒரு பொண்ணு பிறந்திருக்கா. அந்த பொண்ணுக்கு இப்போது ஆயிடுத்து 4 வயசு ஆகிடுத்துன்னு நினைக்கிறேன். இப்போது பாலா வணங்கினா என்ன கிடைக்கும்னா, குழந்தை பாக்கியம் 200% இல்லை, 1000% இல்லை, 100% இல்லை, நீ கேட்கணுங்கிறது இல்லை, அவள் கோவில்கிட்ட வந்து உட்காந்து நின்றாலே கிடச்சிரும். அதே மாதிரி சொறையூரில் நிறைய பசங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு. நிறைய பசங்களுக்கு தோல் வியாதின்னு ஒன்று இருக்கும், தேம்பல்னு சொல்லுவோம் நம்ம, சொறி சொறியாக இருக்கும். அந்த வியாதிலாம் பாலாவை ஜபம் பண்ணி கயிறு கட்டியிருக்கும், அந்த விபூதி வச்சுருக்கோம். சொறையூர் கிராமத்தில் இப்போ ஒரு பிரசித்தியாக நிறைய பேசுகிற விஷயம், வியாதிகள் நிவர்த்தி, கல்யாணம் ஆகுது, ஊரே விவசாய சுபிட்சமாக இருக்குது. அந்த ஆறு ஒன்று சொன்னனே, கொள்ளைக்காத்தம்மன் ஆறு, இன்னைக்கு பரியந்தம் நம்ம என்னைக்கு அங்கே போய் ஹோம் பண்ணோமோ சுவாமியோட கிருபையில் அங்கே ஜலம் பிரவாகமாக ஓடுறது. பிரவாகம்னா நிறைய ஓடி நிற்காமல் ஓடுது, காயாமல் ஓடுறது. அப்போது பாலாவோட கிருபை என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நம்ம ஒரு காரணம் இல்லாமல் அந்த ஊரில் போயிட்டு ஒரு கோவில் கட்டணும்னு நம்மளுக்கு அவசியம் கிடையாது. நம்மக்கிட்ட ஒரு ரூபா கூட கிடையாது. பிக்ஷாம் தேகி பார்வதின்னு சொல்லி போகிறோம், திடீர்னு போகிறோம், திடீர்னு அங்கே உட்காந்துட்டோம், என்ன பண்ண போகிறோம் தெரியாது. பாலா கோயில் கட்டணும், அவள் சொல்லிட்டா கட்டுறோம். ஆனால் அவளோட கிருபை குழந்தை பாக்கியம் முதல்ல, ரெண்டாவது கல்யாண பாக்கியம், மூணாவது வியாதிகள் நிவர்த்தி ஆகுது. இன்னும் அங்கே போய் வச்சுட்டு நம்ம இன்னும் அவளை இன்னும் சாநித்தியம் கொடுக்க கொடுக்க என்னென்ன கொடுக்க போகிறான்னு நம்மளுக்கு தெரியாது. அவள் கொடுக்கறது நம்மளுக்கும் தெரியாது. அவள் ரூபமாக நம்ம ஏதோ சொல்கிறோம், அது ரூபமாக இன்னும் நிறைய நல்லது நடக்கட்டும், வரட்டும். அவளுக்கு பிடிச்சது என்னென்னா சாக்லேட். எப்படி சாக்லேட் கரையுமோ சந்தனாபிஷேகம் பண்ணுறோம். சந்தனாபிஷேகம் பண்ணுறோன்னா அந்த சந்தனாபிஷேகத்தோட பலன் என்ன? சந்தன அபிஷேகம் செஞ்சால் சங்கடம் நீரும், பால் அபிஷேகம் செஞ்சால் பாபங்கள் போகும். இதுதான் விஷயம். நம்ம பாலாபிஷேகம் பண்ணுறேன், பால் குடம் எடுக்கிறேன்னா இப்போ நிறைய இடத்துல முருகருக்காக இருக்கட்டும், அம்பாலாக இருக்கட்டும், பால் குடம் எடுப்பாங்க. நம்ம எதுக்காக எடுக்கிறோம் அப்படின்னு ஒன்று இருக்குது, வேண்டின்னு இருப்போம். அந்த பாலாபிஷேகத்தோட பலன் என்ன? பாலாபிஷேகம் பண்ணால் பாபம் தீரும். பூர்வ ஜென்ம பாபம் இருந்தால் தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டை வரும், அதுக்கப்புறம் லவ்வர்ஸ்குள்ளே சண்டை வரும், அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்கு கொலிக்குன்னு சொல்லுவேன் ஃப்ரெண்டு, அவளுக்குள்ளே சண்டை வரும். அந்த சண்டைகள்லாம் நிவர்த்தி ஆகிறதுக்கு தான் பாலாபிஷேகம். வீட்டுக்குள்ளே நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணுங்கிறதுக்காக பாலாபிஷேகம் பண்ணுறது, சந்தனாபிஷேகம் பண்ணுறது. பாலாவோட கிருபை இப்போதைக்கு ஒரு 4 விஷயமாக அவள் நடத்தின்னு இருக்கா. குழந்தை, வியாதி, கல்யாணங்கள், இந்த விஷயங்கள் ஊரில் நடந்திருக்கு. நடந்தவங்களும் சௌக்கியமாக இருந்திருக்காங்க, நம்மகிட்டும் சொல்லியிருக்காங்க.
பால திரிபுர சுந்தரியோட அதி அற்புதமான பலன்கள் குறித்து ரொம்ப அருமையா சொன்னீங்க சார். அடுத்ததா பார்த்தீங்கன்னா, கிராமங்கள்ல வந்து இருக்கக்கூடிய அந்த தெய்வங்களாகட்டும் இல்லை கோவில்களுக்கு நரபலி கொடுக்கறது ஒரு வழக்கமா இருக்கும். நீங்க கட்டியிருக்க இந்த பால திரிபுரசுந்தரி கோவிலும் சொறையூர் கிராமத்துல தான் இருக்கு. ஸோ அப்ப நரபலி கொடுக்குற வழக்கம் இந்த கோவில்ல இருக்கு?
இந்த கோவிலில் இருக்காது. அது எல்ல தேவதன்னு பேர். நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், அந்த கொல்லை காத்தம்மன் அப்படின்னு. இந்த கொல்லை காத்தம்மனே வந்து அவளுக்கு நரபலி கொடுக்க சொல்லலை, எல்லையில் போய் கொடுக்கணும்னு தான் சொல்லியிருக்கு. அதில் யாரும் போக முடியாது. கிராமத்தில் அதுக்குன்னு கொடுக்குறவங்க இருக்காங்க, அவங்க போய் அங்கே கொடுக்க போகிறாங்க. நரபலின்னு எப்படி வந்தது அப்படின்னா, ஒருத்தர் அந்த காலத்தில் தண்ணி பஞ்சங்கள் வந்தது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மூங்கில் கூடியில் ஒரு புடவை, ஒரு ப்ளவுஸ் பிட்டு, மஞ்சக்கிழங்கு, பூ, வளையல், மருதாணிலாம் வச்சு ஆற்றுக்குள்ளே ஓட விடுறது. என்னென்னா ஆற்றோடு அப்படியே ஓடுறது. எதுக்குன்னா கங்காதேவிக்கு பரிபூர்ண கிருபையோட நம்மளுக்கு எல்லா கஷ்டங்களும் நிவர்த்தி ஆனால் என் வீட்டில் வளர்க்குற கோழியை உனக்கு கொடுத்துட்றேன்டா, கொடுக்குறேன்னா தான் சொன்னாங்க. என் வீட்டில் வளர்க்குற ஆடை நான் உனக்கு கொடுக்குறேன், வெட்ட சொல்ல, கொடுக்குறேன், வேண்டிக்கிட்டு கொடுத்துட்றேன். அப்படின்னா அந்த கொடுத்தா என்ன பண்ணுவாங்கன்னா, கோயிலோட பராமரிப்புக்கு அந்த ஆடை விற்கிறது, அந்த ஆடை விற்கிறது, அந்த ஆடை விற்ற வாங்கினவன் என்ன பண்ணுவான்னா அதை அபிவிருத்தி பண்ணுவான். அபிவிருத்தின்னு என்ன, அதை வந்து நிறைய ஆட்டி ஆக்கி அவன் விற்று அவன் வியாபாரம் பண்ணிக்க போகிறான். இப்போ என்னன்னா சாப்பிட்ற விஷயமா படுத்தது. அந்த காலத்தில் அதுதான் இருந்தது. என்னென்னா, ஒரு எங்கள் வீட்டில் ஒரு நல்லது நடக்குது, அதுக்கு என்னால் ஒரு சம்பாவனையோ சம்மானமோ என்னால் கொடுக்க முடியாது. என் வீட்டுக்குள்ளே இருக்கிற வஸ்து நிலம் எழுதி வைக்க முடியாது, அதை வச்சு தான் வாழ்ந்துன்னு இருக்கேன். வஸ்து என்ன, ஆடு இருக்குது, கோழி இருக்குது, இந்த ரெண்டுத்தையும் நான் உங்கள் கோவிலுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறது. காளை மாடை கோவிலுக்குன்னு விடுவாங்க. கோவில் மாடுன்றது எதுக்கு? காளை மாடு சிவன் கோவிலில் விடுறது. எதுக்கு விடுறதுன்னா வெட்டுறதுக்கு இல்லை. ஆனால் அந்த கோயிலுக்குள்ளே எப்படி நந்தி பகவான் இருக்காரோ, கோவிலுக்குள்ளே இருக்கிற மாடு பசு, அந்த பசு ரெண்டு கன்று இருக்கும், அந்த கோசாலையெல்லாம் இருந்தது. அதுக்காக வேண்டி கோவிலில் வேண்டிக்கிட்டு விடுறதே தவிர நரபலின்னு ஒன்று கிடையாது. அம்பாள் சுவாமி, நம்மளே எனக்கே சுவாமி வந்தாலும் அம்பாள் முக்கனி பலி கொடுப்பா. முக்கனி பலின்னா பூசணிக்காய், எலுமிச்சங்காய், தேங்காய், இதை பலி கொடுக்கறது. அந்த காலத்தில் என்ன பண்ணுறது, அந்த எலுமிச்சம்பழம் ஒரு மருந்து சார்ந்தது. நம்ம கால்லையே அடிபட்டுறதுனா எலுமிச்சம்பழம் என்ன 2 நிமிஷம் எரியும், சரியாக போயிடும். குதிரையெல்லாம் நிறைய ஓடும், மாடு ஓடும், லாடம் கட்டியிருப்பான். எலுமிச்சம்பழத்தை மிதிச்சிட்டு ஓடினா அதுக்கு வியாதி வராது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா காரு வண்டிக்கு எல்லாத்துக்குமே நம்ம அதை பயன்படுத்திக்கிறோம்.
டூ வீலர்.
இதுதான் விஷயம்.
உங்களுக்கு பால திரிபுர சுந்தரியோட அருளாசி கிடைச்சதுனால நீங்க இப்போ அந்த கோவிலை கட்டியிருக்கீங்க. இந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து தனக்குள்ள ஒரு ஆசை இருக்கும், நம்மளும் ஒரு பெரிய கோவில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஆசை இருக்க எல்லாராலையும் கட்ட முடியுமான்னு கேட்டால் அது கேள்விக்குறிதான். அவங்க கட்டணும் அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும் சார்?
கோவில் இப்போ என்ன கேட்டிங்கன்னா பாலா செல்ஃபிஷாக சொல்லலாம். பாலா திரிபுரசுந்தரி கோயில் கட்டுறோம். அந்த கோயிலுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு காணிக்கையை ஏதாவது ஒரு வஸ்து கொடுக்கலாம். கோவிலுக்கு எனக்கு கட்டணும், சிலை வாங்கி கொடுக்கணும், நான் சிலை வாங்கி கொடுக்கலாம். ஆனால் இங்கே தான் கொடுக்கணும்னு இல்லை. நம்ம பக்கத்தில் உள்ள ஒரு பிள்ளையார் கோயிலில் ஒரு கோயில் கட்டுமானம் பண்ணி பூமி பூஜை போட்டிருக்குன்னா நீங்கள் வாலண்டியராகவே போயிட்டு, ஐயா உங்களுக்கு என்ன தேவை இருக்குது, என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன்னு நீங்கள் சொல்லலாம். இப்போ நம்மளால் கோயில் கட்ட முடியாது. அந்த இடத்துல நம்மளோட கோயில் ஒரு ஒரு 10 பேராக சேர்ந்து கோயில் கட்டுறோம் அப்படின்னா அந்த 10 பேராக கட்டினதோட நீங்கள் 1 ரூபா கொடுத்தீங்கன்னா அந்த 1 ரூபா 10 பேராக கட்டின ஒரு பலன் நம்மளுக்கு வந்துடும். அதனால் கோயில் சார்ந்த இருக்கிறவங்களுக்கு இருக்கிற இடத்துல கட்டுமானம் பண்ணி பண்ணுற இடத்துல நம்மளால் முடிஞ்ச ஒரு பொருள் உதவியோ பண உதவியோ ஏதாவது ஒரு விஷயத்துக்கு தானங்கள் கொடுத்து நிறைய விஷயங்களை ஏற்படுத்திக்கிறது நல்லது.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரம் ஒதுக்கி ஆன்மீகம் சார்ந்த நிறைய விஷயங்களை எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.